காவல்துறையில் பணியாற்றுகிற காவலருக்கு என்ன தெரியும்? அம்பாசடர் காரை பற்றி தெரியும், அம்பேத்கரை பற்றி தெரியாது. அவர்களுக்கு தெரிந்த சட்டமெல்லாம் வெறும் ஐபிசி தான், மற்ற சட்டம் தெரியாது. ஆகவே அவர்கள் அம்பேத்கர் அவர்களை மதிக்கவில்லை என்பது பற்றி நாம் கவலைப்படவில்லை. ஆனால் இந்த அரசு, தமிழக அரசு கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்கிற நிலை உள்ளபடியே வெட்கக்கேடானது. தமிழகத்தில் அவமதிப்பதைப் போல வேறு எங்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இவ்வளவு மோசமாக யாரும் அவமதிப்பதில்லை. ஒரு கட்டத்திலே தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பித்தார்கள் தெரியுமா? அம்பேத்கர் என்ன தமிழரா என்று கேட்டார்கள். அவர் படத்தை எதற்கு போடுகிறீர்கள் என்றெல்லாம் கேட்டார்கள். இப்படியெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அந்நியப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி, ஒரு சூழ்ச்சி தமிழகத்தில் தான் தொடர்கிறது. இன்றைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய திருவுருவச் சிலைகள் நிறுவப்பட்டிருக்கிற இடங்களில் தமிழகம் முழுவதும் பரவலாக பார்த்தால் சாதி வெறியர்கள் அதை அவமதிக்கிறார்கள் என்பதற்காக காவல்துறையே கூண்டு போட்டு அடைத்து வைத்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய அவமானம்! இது ஒரு தேசிய தலைவர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த தந்தை, அவருடைய திருவுருவச் சிலையை அவமதிக்கிறார்கள் என்றால் அவமதிக்கிறவன் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால் அவன் ஏன் மறுபடியும் அவமதிக்கப் போகிறான்? எத்தனை இடங்களில் அடுக்க முடியும்? எவ்வளவு பிரச்சனைகளை சொல்ல முடியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்கிலே பெரிய குளத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலையை வைப்பதற்காக நாம் முயற்சித்த போது சாதி வெறியர்கள் கூட எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. காவல்துறையினர் தான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். மீறி சிலை வைத்தது விடுதலை சிறுத்தைகள். அதை இரவாக இரவோடு இரவாக வந்து பொக்லைன் வைத்து எடுத்து விட்டார்கள். அதன் பிறகு கடுமையான போராட்டத்தை நடத்தி அதே வெண்கல சிலையை நிறுவியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்றைக்கு பெரியகுளம் அந்த நகரத்தை நீங்கள் போய் பார்த்தால் தெரியும், பெரியகுளத்தின் மையப்பகுதியில் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலை நிமிர்ந்து நிற்கிறது.
அதேபோல் வள்ளியூர் என்கிற இடத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலையை சாதி வெறியர்கள் தலையோடு உடைத்து சேதப்படுத்தி விட்டார்கள். அந்த சிலையை உடைத்தார்கள் என்று தகவல் கிடைத்ததும் மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் வெகுண்டெழுந்தோம். ஆங்காங்கே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மாநகரமே திணறி போனது. அணிதிரண்டு மிகப்பெரிய அளவிலே எழுச்சியாக ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பார்களே ஆனால் காவல்துறை சாதி வெறியர்களை தமக்கு சாதகமாக்கிக் கொண்டு அவர்களை கையிலே போட்டுக்கொண்டு சாதி வெறியர்களுக்கும் தலித்துகளுக்கும் இடையிலான மோதலாக மாற்றுவார்கள். அப்படி பல இடங்களில் நிகழ்ந்திருக்கின்றன. வள்ளியூர் அம்பேத்கர் சிலை உடைக்கப்பட்டதை கண்டித்து மதுரை மாநகரத்தில் விடுதலை சிறுத்தைகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட போது மாநகரங்களில் குடியிருக்கிற சாதி வெறியர்களை தூண்டிவிட்டது காவல்துறை. நேரடியாக விடுதலை சிறுத்தைகளோடும் தலித் சமூகத்தை சார்ந்த பொதுமக்களோடும் சாதி வெறியர்கள் தாக்கத் தொடங்கினார்கள், மோதத் தொடங்கினார்கள். நான் பந்தல்குடி என்கிற இடத்தில் திறந்து வைத்த ஒரு அரை உருவ வெண்கல சிலையை காவல்துறையின் முன்னிலையிலேயே அவர்களின் பாதுகாப்போடு ஏறத்தாழ மூன்று மணி நேரம் சம்மட்டியால் அடித்து உடைத்து பெயர்த்தெடுத்து வைகை மணலிலே கொண்டு போய் புதைத்தார்கள். எந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சி அவர்களுக்கு இருக்கிறது, வெறி இருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஆயிரம் ஆயிரம் தலைமுறைகளாக இந்த மண்ணில், இந்திய மண்ணில் புரையோடி கிடக்கிற இந்த சாதி அமைப்பை வேறு எவனும் ஆய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆய்ந்து பார்த்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இந்திய மண்ணில் வேறு யாரும் படிக்க முடியாத அளவுக்கு ஆண்களின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு கொத்தடிமையாக மட்டுமே வாழ வேண்டும். இதுதான் நீண்ட கால வரையறை இந்து சமூகத்தில். பத்து ஆண்கள் கூடுகிற இடத்தில் ஒரு பெண் நிற்கக்கூடாது, கருத்து சொல்லக்கூடாது, யாரோடு வாழ வேண்டும் என்கிற விருப்பத்தை கூட ஒரு பெண் சொல்லக்கூடாது. அப்பா சொன்னால் கழுத்தை நீட்ட வேண்டும், ஆத்தா சொன்னால் கழுத்தை நீட்ட வேண்டும். படிக்க போகக்கூடாது. வெளியே போனால் கூட தம்பி என்கிற அளவிலாவது ஒரு ஆண் துணையோடு தான் போக வேண்டும். தன்னந்தனியே போகக்கூடாது. பருவத்துக்கு வந்தால் அடுத்த ஆறு மாதத்திற்குள் அவளை யாருக்காவது திருமணம் முடித்தாக வேண்டும். பன்னெண்டு வயதிலே பருவத்துக்கு வந்தாலும் பதிமூன்று வயதிலே வந்தாலும் அவளை உடனே திருமணம் முடித்து கொடுத்து விட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்குமுறை பெண்களுக்கு எதிராக இருந்த காலம் அந்த காலம். அந்த காலத்தில் பெண்களை தமது ஆசிரமத்தில் பிக்குணிகளாக, துறவிகளாக சேர்த்துக் கொள்ள அனுமதித்த புரட்சியாளர் கௌதம புத்தர். அவர் சொன்ன தத்துவம் தான் பௌத்தம். மாதத்திற்குள் அது நுழையவில்லை. ஆண் கடவுளுக்கு என்ன சக்தி, பெண் கடவுளுக்கு என்ன சக்தி என்று பௌத்தம் பேசவில்லை. பௌத்தம் சமத்துவத்தை பேசியது.
ஜனநாயகத்தை பேசியது, சகோதரத்தை பேசியது. இந்த மண்ணில் நிலையான அமைதி வேண்டுமானால் தனிமனித ஒழுக்கம் முக்கியமானது. தனிமனித ஒழுக்கத்தை போதித்தது பௌத்தம். ஒவ்வொரு மனிதனும் பொய் சொல்லக்கூடாது, ஒவ்வொரு தனி மனிதனும் மது அருந்தக்கூடாது, ஒவ்வொரு நபரும் திருடக்கூடாது, ஒவ்வொரு தனி மனிதனும் கொலை புரியக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, ஒவ்வொரு தனி மனிதனும் மாற்றான் மனைவி என்று அறிந்த பின்னர் அவர்களோடு உறவாட எண்ணக்கூடாது. இந்த ஐந்து ஒழுக்கங்களை ஒவ்வொரு தனி மனிதனும் பின்பற்றினால் இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் அமைதி நிலைநாட்டப்படும். இதை சொன்னவர் கௌதம புத்தர். பார்ப்பனியம் இதற்கு நேர்மாறானது. பார்ப்பனியம் என்கிற இந்துத்துவம், இன்றைக்கு அழைக்கப்படுகிற இந்துத்துவம் கொலை செய்வதை நியாயப்படுத்துகிறது, பெண்களை ஒடுக்குவது நியாயமானது என்று வாதிடுகிறது, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கக்கூடாது என்பதிலே உறுதியாக இருக்கிறது. இப்படி அந்த காலத்தில் இந்திய சமூகம் என்பது பெண்களுக்கு எதிராக இருந்தது. அப்போது பௌத்தம் வேர்விட்டு விருட்சமாகி தழைத்தோங்கியது. யுத்தத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்றதும் அசோகன் இனி எந்த காலத்திலும் நான் யுத்தம் செய்ய மாட்டேன் என்று உறுதியேற்றதை நாம் அறிவோம். ஒடுக்குமுறைக்கு அச்சப்பட்டவன். ஆனால் ஒடுக்குமுறை நிகழ்த்தப்பட்டாலும் திணிக்கப்பட்டாலும் எங்கள் தத்துவம் என்பது பௌத்தம்தான். நாங்கள் சமத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள். எதற்காகவும் யாருக்காகவும் எவரிடத்திலும் நத்தி பிழைக்க மாட்டோம், யார் காலிலும் வீழ்ந்து பிழைக்க மாட்டோம், சொந்த காலில் நிற்போம். ஒவ்வொருவரும் உழைத்து அன்றாடம் காட்சிகளாவது வாழ்ந்தாலும் வாழ்வோமே தவிர பொருளாதாரத்திற்காக எவன் காலையும் நக்கி பிழைக்க மாட்டோம், நத்தி பிழைக்க மாட்டோம் என்று உறுதிப்பாடாக இருந்தவர்கள் தான் இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்டவர்களாக்கப்பட்டார்கள். இவர்களை தனியே வை, தள்ளி வை, ஊருக்குள் விடாதே, கோவிலுக்குள் நுழைய விடாதே, குளத்தில் இறங்க விடாதே, நல்ல உடை உடுத்த விடாதே, செருப்பு அணிய விடாதே, சைக்கிளில் போக விடாதே, குடை பிடிக்க விடாதே, இப்படியெல்லாம் ஒடுக்குமுறைகளை பிற்காலத்திலே திணித்தார்கள். ஏனென்றால் ஒரு காலத்தில் ஆண்ட பரம்பரையாக இருந்த பௌத்தம், பௌத்தர்கள் அறிவு ஜீவிகளாக இருந்த பௌத்தர்கள், கல்விமான்களாக இருந்த பௌத்தர்கள் எவனுக்கும் தலைகுனிய மாட்டோம் என்று நெஞ்சை நிமிர்த்தி நின்றதனால் அந்த கொடூரமான ஒடுக்குமுறை ஏவப்பட்டது. இது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் ஆய்வுகளில் இருந்து கண்டறியப்பட்ட வரலாற்று. நமக்கு முந்தி பிறந்து வழிகாட்டியவர்கள். இவர்களுக்கு முன்னால் இதே போல சிந்தித்த தலைவர்கள் உண்டு, போராடிய தலைவர்கள் உண்டு, வாதாடிய தலைவர்கள் உண்டு. அந்த வரலாறு எல்லாம் பதிவில்லாமல் போய்விட்டது. சித்தர்கள் எல்லாம் அந்த வரிசையில் வரக்கூடியவர்கள் தான் சாதி அமைப்பை கடுமையாக எதிர்த்தார்கள். ஔவையார் அந்த வரிசையில் வரக்கூடியவர் தான் இந்த சாதி அமைப்பை மூர்க்கமாக எதிர்த்தவர். திருவள்ளுவன், ஐயன் திருவள்ளுவன் இந்த பரம்பரையை சார்ந்தவராகத்தான் இருக்க வேண்டும். அவருடைய சிந்தனை அந்த திருக்குறள் சாதிய கட்டமைப்பை கடுமையாக சாடுகிறது, சமத்துவத்தை போதிக்கிறது. அவர்களின் வரலாறும் இரண்டாயிரம் ஆண்டுகள் என்றுதான் நாம் அறிய முடிகிறது. ஒரு சமூகத்திற்குள்ளேயும் கொடுக்கல் வாங்கல் கிடையாது. இது தீண்டாமைதான், இதுவும் தீண்டாமைதான். அதுபோல பிள்ளைமார் என்று சொன்னால் பிள்ளைமார் எல்லோரும் ஒரே சாதி கிடையாது. அதில் ஆதிசைவ வேளாளர் இருக்கிறாங்க, வீர சைவ வேளாளர் இருக்கிறாங்க, வீரக்குடி வேளாளர்கள் இருக்கிறாங்க, திருநெல்வேலி பிள்ளைமார் வேற இருக்கிறாங்க, கார்காத்த வேளாளர்கள் இருக்கிறாங்க, அது தனி. கார்காத்த வேளாளர் வந்து ஆதிசைவ வேளாளர் மரபுல போய் பெண் எடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. அல்லது ஆதிசைவ வேளாளர் வந்து திருநெல்வேலி பிள்ளைமார் வீட்டுல போய் பொண்ணு எடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. நீண்ட நெடு. ஆக இதுதான் தீண்டாமை என்பது. இப்படி பல சாதிகளை சொல்லலாம். முக்குலத்தோர் அரசியலுக்காக சொல்லப்படுகிற வார்த்தை அது. கள்ளர் வேறு, அகமுடையார் வேறு, மறவர் வேறு சொன்னதில்லை, மகாத்மாக்களும் சொன்னதில்லை. காந்தியடிகளே என்ன சொன்னார் என்றால், தீண்டாமை ஒரு பாவச் செயல் என்று சொன்னார். ஆனால் அது இறைவனின் கட்டளை, என்ன செய்ய முடியும் என்று சொன்னார். ஒரு பிறவியில் செய்த பயன் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இவன் தீண்டப்படாதவனாக பிறக்க வேண்டும் என்பது அவன் முற்பிறவி செய்த செய்வினை, அது அது அவன் செய்த தீவினை பயன், அது முற்பிறவி பயன். அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆக இவர்கள் நிலமில்லாமல் கிடப்பதற்கும், குடிப்பதற்கு நீர் இல்லாமல் கிடப்பதற்கும், வாழ்வதற்கு குடிசை இல்லாமல் கிடப்பதற்கும், அதிகாரத்தை நுகர முடியாமல் கிடப்பதற்கும், கல்வி பெற முடியாமல் இருப்பதற்கும் எல்லாவற்றுக்கும் அடிப்படை முற்பிறவி என்று நியாயப்படுத்திவிட்டு இதை கண்டும் காணாமல் ஒதுங்கிக் கொண்ட தலைவர்கள் தான் இந்தியாவில் உண்டு.
ஆதிசங்கரர் என்கிற மகானாக இருந்தாலும் சரி, நரேந்திர மோடி என்கிற பிரதமராக இருந்தாலும் சரி, மகான்களில் இருந்து அரசியல் தலைவர்கள் வரையில் இந்தியாவில் யாரும் சாதி ஒழிக என்று சொன்னதில்லை. சாதி இருக்கட்டும், ஆனா சகோதரனா இருந்துக்கலாம். அது எப்படி முடியும்? அவர் தீண்டாமை ஒழியட்டும் என்றார் காந்தி, சாதி ஒழியட்டும் என்றார் புரட்சியாளர் அம்பேத்கர். வீட்டுக்கு நடுவிலே நரகல் கிடக்கட்டும், நாராமல் இருப்பதற்கு வாசனை திரவியங்களை அடித்துக் கொள்ளலாம், அது அப்படியே கிடக்கட்டும், ஆனால் நாம சென்ட் அடிச்சுக்கலாம், வீட்டுல ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம். இது காந்தி சொன்னது. அம்பேத்கர் சொன்னார், ஐயோ அது நரகலியை அள்ளி தூக்கி வெளியே போடு, அப்பதான் அது நாராது, அதை தூக்கி வெளியே ஏறி சுத்தப்படுத்து. இந்தியாவில் தோன்றிய எல்லா தலைவர்களும் நடுவீட்டில் நரகல் கிடக்கட்டும் என்று சொன்னார்கள். அது நாரினாலும் வாசனை திரவியம் அடித்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். நரகலை அள்ளி தூர எரி என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவர் மட்டும்தான். அன்னிகிலேஷன் ஆஃப் காஸ்ட் என்கிற ஒரு புத்தகத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவரால் மட்டும்தான் எழுத முடிந்தது. சாதியை ஒழிப்போம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவரால் மட்டும்தான் சொல்ல முடிந்தது. ஆக இந்த மக்கள் வெறும் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகள் என்கிற அடிப்படையிலே மட்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் பார்க்கவில்லை. இந்திய சமூகத்தையே பீடித்திருக்கிற பீடை சாதி. அதற்கு அடிப்படை கருத்தியல் பார்ப்பனியம். அதை எதிர்த்து முறியடிக்க வேண்டுமானால், அதை வீழ்த்த வேண்டுமானால் அதற்கு ஒரே ஆயுதம் அரசியல் அதிகாரம்தான். அனைத்து சிக்கலுக்கும் ஒரே தீர்வு ஆட்சி அதிகாரம்தான். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமானால் மக்கள் அமைப்பாக வேண்டும். மக்கள் அமைப்பாக வேண்டுமானால் அவர்கள் அரசியல் புரிதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு. அவர் சமூக தளத்திலே பணியாற்றியிருக்கிறார், தத்துவ தளத்திலே பணியாற்றியிருக்கிறார், பொருளாதார தளத்திலே பணியாற்றியிருக்கிறார், இலக்கிய தளத்திலே பணியாற்றியிருக்கிறார், அரசியல் தளத்திலும் பணியாற்றியிருக்கிறார். நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் என்ன சொன்னார்? அவர் தலித் அல்ல, ஆனால் என்ன சொன்னார்? என்னுடைய பொருளியல் தந்தை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் சொன்னது அமர்த்தியா சென்.
என்னுடைய உடலியல் தந்தை என்னை பெற்ற தாயும் தந்தையும், ஆனால் பொருளியல் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர். இதை சொன்னவர் தலித் அல்லாத ஒரு சமூகத்தை சார்ந்த அமர்த்தியா சென். அவர் இந்தியாவின் மிகச்சிறந்த பொருளியல் நிபுணர். அவர் நோபல் பரிசு பெற்றவர். நோபல் பரிசு பெற்றவரின் குரு யார் என்றால் Dr.ambedkar. அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர் முதன் முதலில் மாணவராக இருந்து ஆராய்ச்சி செய்து பொருளியல் துறையில் பெற்ற பட்டம் பிஹெச்டி என்பது the problems of rupees. இந்திய மண்ணில் அன்றைய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், அப்போது அவர் பொருளாதாரம் பற்றி எழுதிய நூல் ஒரு ஆராய்ச்சி படிப்புக்காக அவர் எழுதியது ரூபாயின் சிக்கல்கள். அது அந்த காலத்தில் வாழ்ந்த பொருளியல் சிந்தனையாளர்கள் அனைவருக்கும் ஒரு வேத புத்தகத்தை போல் கைகளில் இருந்திருக்கிறது. அவ்வளவு பேர் அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிருக்கிறான், கையில் எப்போது வச்சிருந்திருக்கான். அவருடைய சிந்தனையிலிருந்து தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்தது. அவருடைய சிந்தனையிலிருந்து தான் பக்ரானங்கல் அணை திட்டம் உருவானது. அவருடைய சிந்தனையிலிருந்து தான் பாகிஸ்தான் தனியே பிரிய வேண்டும் என்கிற சிந்தனை உருவானது. அவருடைய சிந்தனையிலிருந்து தான் புதிய தொழில்நுட்பங்கள் வரவேற்கப்பட வேண்டும் என்கிற செயல் திட்டம் உருவானது. அவருடைய சிந்தனையிலிருந்து தான் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்கிற சிந்தனை மலர்ந்தது. அதற்காக அவர் கோட் ஆஃப் ஹிந்து பில் என்கிற ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வந்தார். நேருவும் சதி செய்து அதை நிறைவேற்ற விடாமல் தடுத்தார்கள். அதனால் பதவியை, சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்தார். இன்றைக்கு எல்லா சமுதாயத்து பெண்களுக்கும் பிரசவ கால விடுப்பு சம்பளத்துடன் கிடைக்கிறது என்றால் அதை உறுதிப்படுத்தியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஒரு சட்டமாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இங்கே சிக்காகோவில் நடந்ததை போல போராட்டம் நடக்கவில்லை, வீதிகளில் யுத்தம் நடக்கவில்லை. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு சொட்டு மையால் அதை உறுதிப்படுத்தினார். குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்தார். சதி வழக்கத்தை ராஜாராம் மோகன் ராய் போராடி ஒழித்தார் என்றாலும் அரசியலமைப்பு சட்டத்தில் அதை குற்றமாக்கினார். பால்ய விவாகத்தை குற்றமாக்கினார். விதவைகள் மறுமணம் செய்து கொள்ளலாம் என்கிற ஒரு சுதந்திரத்தை வழங்கினார். பெண்கள் ஆண்களுக்கு நிகரானவர்கள் என்பதை உறுதிப்படுத்தினார். இன்றைக்கு ஒரு புதிய இந்தியா உருவாகி இருக்கிறது என்றால் புதிய இந்தியாவின் தந்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான். காலம் வழியாக இங்கே தலையை நுழைக்கிறது, தமிழ்நாட்டு அரசியலுக்குள் நுழைய பார்க்கிறது, வேரூன்ற பார்க்கிறது, ஏதோ சதி நடக்கிறது. அப்போது என்னை கடுமையாக விமர்சித்தார்கள். நான் அதற்கு பதில் சொல்ல விரும்பவில்லை, அலட்சியப்படுத்தி விட்டேன். ஆனால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் சொல்லுவதையே பலரும் சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். ஆமாம், பாரதிய ஜனதா இங்கே தலையிடுகிறது, ஆட்சியை கைப்பற்ற பார்க்கிறது. ஏன் பாரதிய ஜனதாவுக்கு நமக்கும் என்ன பிரச்சனை? ஒன்றும் கிடையாது. அதில் இருக்கிற தலைவர்கள் பல பேர் எனக்கு நல்ல நண்பர்கள் தான். அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் சரி, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் சரி, பல பேர் நான் மிகவும் மதிக்கத்தகுந்த மூத்தவர்கள். பாரதிய ஜனதா என்கிற கட்சியின் பின்னணியில் இயங்குகிற அமைப்பு R S S. R S S உடைய செயல் திட்டம் மனு சட்டத்தை அதிகாரபூர்வமாக அரசியல் சட்டமாக ஆக்க வேண்டும் என்பதுதான். ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம் அகண்ட பாரதம் அமைக்க வேண்டும் என்பதுதான்.